ஸ்டார்ட் பண்ணும்போது அறுபத்தஞ்சு நாள் ஷூட்டிங் நான் ஸ்டாப்பாக பண்ணி முடிச்சு கொடுத்தாங்க ஸோ அறுபத்தஞ்சு நாளும் எல்லா ஆர்டிஸ்ட் கிடைக்கிறது கஷ்டம் லொகேஷன் கிடைக்கிறது கஷ்டம் இப்படி எல்லாமே கிடைக்கிறது கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன்ல நட்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக செட் பண்ணி அந்த டுவெல் சிக்ஸ்டி டேஸ் நான் ஸ்டாப்பாக பண்ணி கொடுத்தாங்க ஸோ அதுக்கு நன்றி சொல்லணும் ஆனா அது மட்டும் கிடையாது எந்த அளவுக்கு ஒரு திறமசாலின்னா ஒரு சின்ன கலானான விஷயம் சொல்லிடுறேன் அதாவது நாங்கள் வந்து அறுபத்தஞ்சு நாள் ஷூட்டிங் போய்ட்டுருக்கும் போது ஈவினிங்கில் வந்து ஷட்டில் விளையாடிட்டு இருப்போம் சரி போர் அடிக்குது ஈவினிங்கில் ஷட்டில் விளையாட கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்னு அப்போது நடராஜ் சொன்னார் இந்த மாதிரி ஹீரோயினும் கூப்பிடுங்க ஷட்டில் விளையாடுறதுக்கு வரட்டும் அப்படின்னாரு அப்படி ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸுங்களையும் வர சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார் ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸுங்க எங்கே இருப்பாங்க தெரியும் பட் நான் சொன்னேன் மேகாக்காஷ் கிட்ட இந்த மாதிரி வாங்க ஷட்டில் விளையாடலாம் அப்படின்னு சொன்னேன் சரி ஓகே அப்படின்னாங்க அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தால் அவங்களே வர சொல்லுங்கள் எல்லாம் சேர்ந்து விளையாடலாம் ஏன்னா நட்டி சொன்னாங்க டேரக்டர் எல்லாரும் வரலாங்கன்னு அவங்க ஓகே அப்படின்னாங்க மறுநாள் கொஞ்சம் நிறைய சவுண்டு கேட்டுது ஸோ ஓகே அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்துட்டாங்க நட்டி ஜிம்முக்கு எல்லாம் போயிட்டு கொஞ்சம் டைட் பண்ணிட்டு பாடியெல்லாம் டைட்டான டி ஷர்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு ரெடியாகி வந்து நின்னாரு பார்த்தா மேக அவங்க அம்மா சித்தி அத்தை தொத்தா எல்லாரையும் டிராக்ஸ் பேண்ட் போட்டு கூட்டு வந்துட்டாங்க நான் அப்படியே கம்முன்னு திரும்பி நின்றுட்டேன் ஆனா நட்டி அங்கேயும் த ஒரு ப்ராஜெக்ட் டிசைனர்ன்றத காட்டுறதுக்காக ஹீரோயினுடைய அம்மாவை பார்த்து மேகாகாஷ் அம்மாவை பார்த்து நீங்கள் நல்லா இருக்கீங்க நீங்க நடிக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டு படத்துல மேகா ஆகாஷோடைய அம்மா கேரக்டரா நடிக்க வச்சுட்டாரு ஆக்சுவலாக என்னன்னா அம்மாவுக்கு தேடிட்டு இருக்காங்க கிடைக்கல டேட்டு நாளைக்கு ஸோ அதையும் வந்து அம்மாவை போட்டு அந்த அதாவது நான் சொல்ல வந்து இந்த படத்தை நிறுத்தாம எப்படியெல்லாம் கொண்டு போக முடியும் அப்படின்ற லெவலில் கொண்டு போனார் ஸோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார் ஒன்ஸ் அகைன் தேங்க்ஸ் ஃபார் யூ ஸோ டெஃபினட்டாக அந்த படம் பெரிய ஹிட் ஆகும் அதாவது என்ன வச்சு நீங்க இவ்வளோ பெரிய படம் அதாவது கேஜிஎஃப் பாகுபால்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கேஜிஎஃப் எடுக்கும் பொழுது இப்போ யஷுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு நூறு கோடி ரூபா ஒரு வேல்யூ உள்ள ஹீரோவான்னு பார்த்தா கிடையாது ஆனா அந்த கதையை அந்த கான்செப்டை நம்பி எடுத்தாங்க அதே மாதிரி பாகுபலி எடுக்கும்போது பிரபாஸுக்கு முந்நூறு கோடி கலெக்ஷன் வருமானா அப்போ அவ்வளோ பெரிய ஹீரோ கிடையாது ஒரு முந்நூறு கோடிக்கு ஆனால் அந்த கதையை நம்பி எடுத்தாங்க ஸோ அந்த மாதிரி இந்த கதையை நானும் கார்த்திகோயோ ரெடி பண்ணிட்டு நிறைய ப்ரொடியூசர்ஸ்கிட்ட ட்ரை பண்ணோம் ஐயோ சந்தானத்துக்கு இவ்வளோ பெரிய பட்ஜெட் ஆகி தாங்காது இது பெருசாக இருக்குமே இது இப்படி போகுமே அப்படின்னாங்க பட் பீப்புள் மீடியா விஸ்வாசர் வந்துட்டு நான் கதையை தான் நம்புகிறேன் அதனால் நான் கதை தான் ஹீரோ அதை நம்பி நான் எடுக்கிறேன் அப்படின்னு என்னுடைய லைஃப்பில் எனக்கு இதுதான் மிகப்பெரிய பட்ஜெட் படம் ஸோ அவ்வளோ பெரிய பட்ஜெட் படமாக எடுத்திருக்காங்க ஸோ கதாநாயகன் இவங்களாம் நம்புறதை விட கதையை நம்புற ப்ரொடியூசர் எனக்குமே தோத்ததில்லை சார் எல்லாருமே ஜெயிச்சிருக்காங்க நீங்களும் கண்டிப்பாக அந்த படத்தில் ஜெயிப்பீங்க வாழ்த்துக்கள் சார் தேங்க் யூ தேங்க் யூ